சொல்லிடுறேங்க. இஎம்ஐஎஸ்ல உங்கள் செல் நம்பர் எப்படி மாற்றுறது அப்படிங்கிற டீட்டெயிலுமே, அப்புறம் நம்மளுக்கு டுவெல்த்து அரியர் எக்ஸாம், அதாவது ஜூன் ஜூலை மாதம் நடக்கிற எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அதனோட டேட் என்ன, அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு, எப்போ எக்ஸாம் டைம் டேபிள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்களா? சரிங்க, வாங்க அப்படியே நம்ம லைவ் பார்க்கலாம். ஓகே, அப்படியே பாருங்கள், நம்ம அப்படியே இங்கே பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிறேன், வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டேன். ஓகே, இப்போ அப்படியே ரெண்டு பேர் வந்துருக்கிறீங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் சம்மந்தமாக அப்படியே டீட்டெயில் பார்ப்போம். ஓகே, எப்படியோ டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டு வந்துருச்சு. ம் சரி, இங்கே பாருங்கள், ப்ரெஸ் ரிலீஸ் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் அப்படியே பார்க்கலாம். எப்போ டேட்டு என்னது அப்படின்னு சொல்லி ரெண்டு முந்தானே தான் வந்துருச்சு. நான் இப்போ தான் வீடியோ போடுறேன். டேட் அப்ளை பண்ணுற டேட் காட்டி பொறுமையாக சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். சரி வாருங்க, அப்படியே பாருங்கள். அரசு தேர்வுகள் இயக்கம் சென்னை ஆறு லட்சத்தி ஆறு மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்வுகள் ஜூன் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்றல் அப்படின்னு போட்டு செய்தி குறிப்பு. நட நடைபெற உள்ள ஜூன் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ துணைத் தேர்வுகளுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதி தோல்வியடைந்த அல்லது வருகை புரியாத தேர்வர்களிடமிருந்து விண்ணப்பிக்க தகுதியுள்ள தனித்தேர்வர்களிடமிருந்து இணையதளம் மூலமாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தோல்வி அடைஞ்சிருந்தீங்கன்னா, ஒருவேளை ஃபெயில் ஆயிருந்தாலோ அல்லது எக்ஸாமுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, உதாரணத்துக்கு உடல்நலம் சரியில்லாமையோ அல்லது ஏதாச்சும் வேகமாக வரும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்தாலோ, அதனால் நம்ம எக்ஸாம் அந்த அன்னைக்கு போய் எழுத முடியல, அந்த ஒரு எக்ஸாம் அல்லது ரெண்டு எக்ஸாம் எழுத முடியல, இல்லைன்னா எல்லா சப்ஜெக்ட் ஆறு சப்ஜெக்ட்டுமே என்னால் எக்ஸாமுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, அல்லது நான் லவ் பண்ணிட்டு ஓடிட்டேன், இப்போ நான் வந்து பழைய நிலைமைக்கு வந்துட்டேன், நான் இப்போ எக்ஸாம் அந்த எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்களும் எழுதலாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ரெடினா நீங்கள் தாராளமாக உங்கள் நீங்கள் படித்த ஸ்கூலில் போய் டிசி வாங்கிட்டு அங்கேயே நீங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. சரி பாருங்கள், எங்கே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் அப்படியே படிக்கலாம். சரி, பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கும் முறை, அதாவது அந்தந்த ஸ்கூலில் தான் விண்ணப்பிக்கிறாப்புல இருக்குங்க. பாருங்கள், சொல்லியிருப்பாங்க. முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ ரெண்டு பேர்த்துக்குமே என்ன பண்ணுறோம்னா, பொது தேர்வினை பள்ளி மாணவர்களாக எழுதி தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணவர்கள் தேர்ச்சி பெறாத பாடங்களை மீண்டும் எழுத அவர்கள் பயின்ற பள்ளி பள்ளிக்கு நேரில் சென்று, எப்போன்னு பார்த்துங்க டேட்டு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமைங்க, இன்றைக்கி டேட் எத்தனைங்க? ஒம்பது. அடுத்த வாரம் வியாழக்கிழமைங்க. அப்போ இருந்து ஒன்று ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் சனிக்கிழமை வரையிலான நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் நீங்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள் நீங்கள் சென்று விண்ணப்பிக்கலாம். உங்கள் தலைமை ஆசிரியர், நீங்கள் படித்த முதல்வர், பிரின்ஸ்பால், ஹெட்மாஸ்டர் என்று பலவேறு பெயரிட்டு அழைக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் சென்று விண்ணப்பிக்கலாம். தனித்தேர்வர்கள், தனித்தேர்வர்கள்னால் எப் யார் அப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணுங்க. யார் தனித்தேர்வர்கள் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜூன் எழுதுறீங்களுங்க, ஸ்கூலில் மார்ச் எழுதுனீங்க, அரியரான பாடங்களை ஜூன் எழுதுறீங்க. அந்த ஜூனில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேளை ஆயிட்டான், நீங்கள் அக்டோபர் எழுதுவீங்க, அக்டோபரும் ஃபெயில் ஆகிட்டான், அடுத்த மார்ச் எழுதுவீங்க, மார்ச்சும் ஃபெயில் ஆகிட்டான், அடுத்த ஜூன் வருவீங்களுங்க. அது மாற வரக்கூடிய நபர்கள். சொல்கிறது புரியுதுங்களா? அல்லது ஒரு சிலர் வந்து அக்டோபர் மாதம்தான் எழுதியிருப்பாங்க, எயிட் டென்த் எழுதிட்டு நேராக டுவெல்த்து படிப்பாங்கல்ல, அதாவது டென்த் எழுதிட்டு டேரெக்டாக டுவெல்த் லெவன்த் எழுதியிருப்பாங்க, வீட்டிலேருந்தே படித்து டுவெல்த் எழுதுவாங்க. அவங்களும் தனித்தேர்வர்கள் தாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? எயித்து வீட்டிலேருந்தே படிச்சிருப்பாங்க, ஸ்கூலுக்கு கூட மலைக்கு ஒதுங்கி இருக்க மாட்டாங்க. ஆனால் எழுத படிக்க கற்றுக்க கற்று மாலை நேர வகுப்புகள் டியூஷன் சென்டர் போய் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாங்க. எயித்து எழுதியிருப்பாங்க டேரெக்டாக, டேரெக்டாக டென்த் எழுதுவாங்க. அந்த ஏஜ் இருந்தால் டென்த் இருந்ததுன்னா அடுத்து லெவன்த் எழுதி டுவெல்த் எழுதுறாங்களுங்க, அவங்களும் தனித்தேர்வர்கள் தான். அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகேங்க. தனித்தேர்வர்கள் விண்ணப்பிக்கும் வழிமுறை. ஜூன் ஜூலை ரெண்டாயிரம் மேல்நிலை துணைத் தேர்விற்கு தற்போது விண்ணப்பிக்கும் தகுதியுள்ள தனித்தேர்வர்கள், அல்லது இப்போ தான் விண்ணப்பிக்கிறாங்கன்னா அவங்களும் விண்ணப்பிக்கலாங்க. லெவன்த் எழுதிட்டு, அல்லது ஏற்கனவே படித்து டுவெல்த்தில் ஃபெயில் ஆகிட்டேன் நான் இப்போ அந்த டுவெல்த்தை அப்படின்னா நீங்களும் விண்ணப்பிக்கலாம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் அரியர், அதான் நான் நோட் பண்ணிக்கங்க, நீங்கள் ப்ளஸ் ஒன் அரியர் வச்சுருக்கோம், சொல்கிறது புரியுதுங்களா? அப்புறம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ பொதுத் தேர்வினை எழுதி தேர்ச்சி பெறாத தனித்தேர்வர்களுக்கு தனித்தேர்வர்களும் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ச இடையில ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள் கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்கள், அதாவது நீங்கள் மார்ச் மாதம் எழுதுறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்களுங்க தனித்தேர்வர்கள். உதாரணத்துக்கு ஈரோடுன்னு எழுதிக்கிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடம் ஈரோடு, உதாரணத்துக்கு ஜிடிஎஸ் ஸ்கூலில் போடுவாங்க, ரயில்வே காலனி, இது மாதிரி வருஷம் வருஷம் போடுவாங்க. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க தனித்தேர்வு. அங்கே அந்த சர்வீஸ் சென்டர் மூலியமாக அங்கேயே போய் நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. டிஸ்ட்ரிக்கு ஒவ்வொரு இடம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி, விண்ணப்பங்களை ஆன்லைன் பதிவு செய்வதற்கு அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் சேவை மையங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு லிஸ்ட் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏற்கனவே மார்ச் மாதம் பண்ணியிருப்பீங்க. அங்கேயே தாங்க கவர்மெண்ட் எக்ஸாம் சர்வீஸ் சென்டர்னே சொல்லுவாங்க, இ சேவை மையம்னு சொல்கிறாங்களுங்க. அதே மாதிரி இங்கே பண்ணுறாங்க. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தனித்தேர்வுகள் தகுதி மற்றும் அறிவுரை ஆகியவற்றை படிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறோன்னு. இதில் பாருங்கள், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதி தோல்வியுற்ற பாடங்களில் தேர்வெழுதும் தேர்வர்கள் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் தேர்வு எழுதி தோல்வியுற்ற பாடங்களில் தேர்வு எழுதும் மாணவர்கள். போன டைம் லெவன்த் எழுதியிருப்பாங்க, அதுலேயும் ஃபெயிலு மறுபடியுமே. இப்போ மறுபடியும் நான் அந்த லெவன்த்தே அரியர் எழுதணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னா ஒவ்வொரு பாடத்திற்கும் ஐம்பது வீதம் தேர்வு கட்டணமும் அத்துடன் இதர கட்டணம் ரூ முப்பத்தஞ்சும் செலுத்த வேண்டும். ஆன்லைன் பதிவு கட்டணம் எழுபது ரூபாய்ங்க. அது இ சேவை மையத்துக்கு நீங்கள் எழுபது ரூபா பதிவு பண்ணுறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எழுபது கட்டணுங்க. ஒவ்வொரு பாடத்திற்கும் ஐம்பது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆறு பாடத்துலேயும் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா ஆறஞ்சு முப்பது முந்நூறுரூவா. அந்த ஜீரோ பின்னாடி போட்டுக்கங்க, முந்நூறுரூவா ப்ளஸ் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா, முந்நூற்றி முப்பத்தஞ்சு ப்ளஸ் எழுபது ரூபா, நானூற்றி அஞ்சு ரூபா கட்டணுங்க. ஆறு பாடத்துலேயே ஹிஸ்டாரிக்கல் ஃபெயில் ஆகிட்டே வந்திருந்தான். அப்படி யாரும் இருக்க மாட்டேங்க நம்ம வீடியோ பார்க்குறவங்க. அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் பெருமையாக சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் அப்படி யாரும் இருக்க மாட்டீங்க. சரி, அப்படி இருக்கிறதா உதாரணத்துக்கு நான் சொன்னேன். ஏதோ ஒரு பாடம் ரெண்டு பாடத்தில் இருப்பீங்க, சூழ்நிலை காரணமாக தேர்வு எழுத முடியாமல் போயிருக்கும். சரி, நல்லா நீங்கள் படித்து நல்லா மதிப்பெண் எழுதிக்கலாங்க இந்த டைமில். சரிங்க, ரெண்டாவது ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வினை முதல் முறையாக எழுத உள்ள தேர்வர்கள். மேல்நிலை மு இரண்டாம் ஆண்டு தேர்வினை முதல் முறையாக எழுதுறவங்க யாருங்க? லெவன்த்து போன இதில் எழுதியிருப்பாங்க மார்ச் மாதம். அதை இப்போ வந்து இரண்டாம் ஆண்டு எழுதலாங்க. அந்த வயசு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகேங்களா. ஒன் இயர் கேப் வரும்னு லெவன்த் எழுதி அதெல்லாம் பார்க்கணும். தேர்வு கட்டணம் பாருங்கள், நூற்றம்பது ரூபாய்ங்க. இதர கட்டணம் முப்பத்தஞ்சு, மொத்தம் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் எழுபது ரூபாய்ங்க. இதை கட்டணுங்க. சரி, தேர்வு இது ஒன்லி ஒரு டைம் கட்டணம் தாங்க. ஆறு சப்ஜெக்ட்டுக்கு சேர்ந்து ஒரே நூற்றம்பது ரூபா தான் கட்டுறாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் அவங்க இப்போ தான் அப்ளையே பண்ணுறாங்க. ப்ளஸ் டூ தேர்வு அட்டன் பண்ணுறக்கே இப்போ தான் எழுத ஆரம்பிக்கிறாங்க. போன வருஷம் லெவன்த் எழுதிட்டு இந்த வருஷம் அட்டன் பண்ணுறாங்க. இல்லைன்னா அரியர் மார்ச் மாதம் எழுதிட்டு டுவெல்த் எழுதுறதுக்கு அட்டன் பண்ணுறாங்க. அவங்களுக்கான இதுங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்தது சிறப்பு அனுமதி தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்தை சேர்த்து என்ன சொல்கிறாங்க, சேவை மையத்தில் பள்ளியில் பணமாக செலுத்த வேண்டும். உதாரணத்துக்கு தனித்தேர்வர்களாக இருந்தால் சேவை மையத்துக்கு போவீங்களங்க, அங்கேயே நீங்கள் பணமாக கொடுக்கணும். அப்படி நான் பள்ளியில் போன மார்ச் மாதம் பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன், அந்த பள்ளிக்கூடத்து தலைமையாசிரியர்கிட்ட பிரின்ஸிபால்கிட்ட நீங்கள் பணமாக கொடுக்கணும். நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறக்கு வெக்கப்பட்டுட்டு அட அங்கே போனால் பழைய வாத்தியார்லாம் டேய் நீ அப்போவே படிச்சிருக்கலாமல்டா, ஒழுங்காக படிச்சிருந்தா இப்படி இந்த ஒரு நிலமை வந்திருக்குமா? உங்கள் அப்பாவுக்கு பாரு எவ்வளோ அலைச்சல், உங்கள் அம்மாவுக்கு பாரு அலைச்சல், ஆ இல்லை அண்ணனை கூட்டிகிட்டு போனால் அண்ணா டேய் நீ எப்படிடா படித்த, உன் தம்பியை பாருடா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க வாத்தியார். வாத்தியாருக்கு தெரியாமல் கிளாஸ் நடக்கிற டைமாக பார்த்து ஓடிட்டு ஓடியாந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு பல ஐடியாக்களை மைண்டு போட்டு எப்படா போகலாம், எந்த டைம் போனால் மத்தியானம் லஞ்ச் டைமில் போயிட்டா சாப்பிட போயிருப்பாங்க, அந்த டைம் போனால் மற்ற சார் மூஞ்சியில் முழிக்க வேண்டியதில்லை அப்படின்னுலாம் பிளான் போட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. அப்போவே ஒழுங்காக படித்து மார்ச் மாதமே எழுதியிருந்தான். ம் சரி, ஓகே, அது கிடக்குது, நம்ம தலையெழுத்து அப்புறம் இப்படி தான் ஆச்சுன்னு போக வேண்டியதுதான். சரி, சிறப்பு அனுமதி திட்டம் அதை பற்றி பார்க்கலாங்க. பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி வியாழக்கிழமை முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை வரையிலான நாட்களில் ஜூன் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபது மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்விற்கு விண்ணப்பிக்க தவறும் தேர்வர்கள், அதாவது இவங்க கொடுத்துருக்கான் பாருங்க டேட்டு, பதினாறாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி முடிய இந்த கொடுத்த நாட்களில் ஒருவேளை என்னால் போய் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு நீ முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் ஒரு அமெரிக்காவுக்கு டூர் போயிருக்கலாம், இல்லை கனடாவுக்கு இது போயிருக்கலாம், என்னால் இங்கே வர முடியாதுங்க அரியர் அட்டன் பண்ணுறக்கு அப்படின்னு வசதியான பசங்க இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்களுக்கு ஒரு சலுகை கொடுத்துருக்குறாங்க. உதாரண பெரிய இடத்து பசங்களாம் இருக்கிறாங்க மெட்ரிக்கில் படிச்சுட்டு இது மாதிரி அரிய வச்சுட்டு இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா கனடாவில் இருப்பாங்க, அங்கேருந்து இங்கே அங்கே இங்கே வெயில் தமிழ்நாட்டிலேன்னு சொல்லிட்டு அங்கே படுத்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு சலுகை கொடுக்குறாப்பிள்ளைங்க. எது மாதிரின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு அனுமதி திட்டம், ஸ்பெஷல் ஸ்கீம் ஒன்று கொடுக்குறாங்க. உரிய கட்டணத்தை உரிய கட்டண தொகையுடன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மற்றும் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, அதாவது ஒன்றாந்தேதி முடிஞ்சிருது. நீங்கள் அமெரிக்கா போயிருந்தாலும் ஆப்பிரிக்கா போயிருந்தாலும் மூணாந்தேதி நாலாந்தேதி வந்து கட்டிருங்க. நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணல, எனக்கு ஏரோப்ளேன் வரும்போது மேகமூட்டமாக இருந்தது, இல்லை நான் ட்ரெயினில் வரும்போது வெள்ளம் வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் மூணாந்தேதி நாலாந்தேதி வந்து டானு கட்டிருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் நாங்கள் வாங்கி தர முடியும்னு சொல்லிட்டோம் அப்படிங்க. சரி, அதை கீழே பாருங்க, சிறப்பு அனுமதி திட்ட கட்டணம் பாருங்க. நீங்கள் அமெரிக்காலாம் போகிறீங்க, வெளிநாட்டுலாம் போய் சுற்றுறீங்க, டூர்லாம் போகிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாயை மொய் வச்சுட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்க, சிறப்பு அனுமதி திட்டம் ஆயிரம் ரூபா மறந்துடாதீங்க. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று தேர்ச்சி பெறாத வருகை புரியாத இக்கட்டணத்திலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. அட இங்கே பாருங்க, சூப்பரா. நீங்கள் தனித்தேர்வர்களாக இருந்தால் மட்டும்தான் சிறப்பு அனுமதி திட்டத்துக்கு ஆயிரம் ரூபா கட்டணும். சிறப்பு தரிசனம்னு சொல்லுவாங்களே கோயிலில், அது மாதிரி தனியாக தட்கல் டிக்கெட்டாடா ஆயிரம் ரூபா கட்டணும். யாருக்கு வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணவர்களுக்கு இக்கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இல்லைங்க. நீங்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது நீங்கள் எதில் எழுதியிருந்தாலும் சரி உங்களுக்கு தட்கல் கட்டணம் இல்லைன்ட்டாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணுற டேட்டு நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரிங்க. தேர்வு கூட அனுமதி சீட்டு விநியோகம் நடக்குது. அது அது சம்மந்தமாக ஹால் டிக்கெட்டு, அதாவது ஹால் டிக்கெட் எப்போ வருதுன்னா, ஆன்லைன் விண்ணப்பத்தினை பதிவு செய்த பிறகு தேர்வர்களுக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். என்ன பண்ணுவாங்க, ஒப்புகை சீட்டு ஒன்று தருவாங்க. அந்த ஒப்புகை சீட்டில் அப்ளிகேஷன் நம்பர் இருக்குங்க. அதை பயன்படுத்தி அரசு தேர்வுத்துறை பின்னர் அறிவிக்கும் நாளில் எப்போ ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணலாம்னா, எக்ஸாமுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியே உங்களுக்கு ஹால் டிக்கெட் எந்த சென்டரு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் தான் போட்டிருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் எழுதணும். தேர்வு முடிவுகளும் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் நம்பர், அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்திருக்கு, அது அதை நீங்கள் யூஸ் பண்ணி பிறந்த தேதியை பதிவிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஏழாம் தேதி வெளியிடப்படுதுங்க. ரெண்டு நாள் முன்னாடியே வந்துருச்சு, நான் இன்றைக்கி தான் சொல்கிறேன். சரிங்க, இதை புரிஞ்சுதுங்களா அப்படின்னா நீங்கள் தனித்தேர்வர்கள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ப ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அதான் முக்கியமான ஹைலைட்டுங்க. சரிங்க, அடுத்து இஎம்ஐஎஸ்ல எப்படி நம்பர் சேஞ்ச் பண்ணுறது? சரி இருங்க, சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் டேட்டை பார்த்துட்டு வந்துடலாம். சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் டைம் டேபிள் கொடுத்துருக்குறாங்க. செகண்ட் இயருக்கு லெவன்த்துக்கு வருங்க, லெவன்த்துக்கு விரைவில் வரும். ஓகே, உங்களுக்கு டேட் அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன டேட்டுன்னு பாருங்கள். இதான் டேட்டுங்க. டைம் டேபிள் பத்து மணிலேருந்து ஒன்றே வரைக்கும் எக்ஸாம் நடக்குதுங்க. உங்கள் பழைய பப்ளிக் எக்ஸாம் மாதிரியே தான். இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே திங்கட்கிழமை லாங்குவேஜ் சான் சான்ஸ்கிரிட்டு, ஃப்ரெண்ட்ஸு, இல்லைன்னா தமிழ், இல்லைன்னா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், நீங்கள் உங்கள் லாங்குவேஜ் ஏதோ அதுங்க. இருபத்தஞ்சாந்தேதி டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை இங்கிலீஷுங்க. இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இந்த எக்ஸாம்லாம் நடத்துகிறாங்க. புதன்கிழமை கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், அப்புறம் இதான் மெயின் சப்ஜெக்ட்டுங்க அதிகமாக யூஸ் பண்ணுறது. கம்ப்யூட்டர் சிஏ சிஎஸ் வந்து எத்தனாந்தேதி ஃபஸ்ட் எக்ஸாம் தமிழ் இங்கிலீஷுக்கு அப்புறம் இருபத்தாறு, இருபத்தேழு வியாழக்கிழமை chemistry, accounts, geography part three. இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இயற்பியல், பொருளியல், கணினி தொழில்நுட்பவியல் இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இருபத்தொம்பதாம் தேதி சனிக்கிழமை உயிரியல் பாடம் மற்றும் தாவரவியல் மற்றும் வரலாறு, அப்புறம் பிஸ்னஸ் மேக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல், அந்த சப்ஜெக்ட்லாம் இருக்குதுங்க. இதர சப்ஜெக்டுகளை பார்த்துக்குங்க. உங்களுக்கு இருபத்தொம்பதாம் தேதி சனிக்கிழமை பயாலஜியா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே மேக்ஸுங்க, ஒன்றாந்தேதி மேக்ஸுங்க. அப்புறம் விலங்கியல், கணினி க அதாவது ஜுவாலஜி, காமர்ஸ் வணிக பது வணிகவியல், நுண் உயிரியல். உயிரியல் நுண் உயிரியல் ரெண்டுமே அந்த அன்னைக்கு தாங்க. கீழே மற்ற சப்ஜெக்ட்லாம் ரொம்ப ரேர். அக்ரிகல்ச்சர் விவசாயமும் அந்த அன்னைக்கு தாங்க. நர்ஸ் அது ஓகேங்களா. இதான் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம். அடுத்து ஃபஸ்ட் இயருக்கான சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் இன்னும் டேட்டு என்ன எக்ஸாம் ரிசல்ட்டே வரல, பதினாலாம் தேதி தான். ஆனால் டேட் அறிவிச்சிட்டாங்க பாருங்கள். ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குதுங்க. தமிழ் லாங்குவேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ரெண்டாம் தேதி தமிழுங்க, மூணாம் தேதி இங்கிலீஷு, நாலாம் தேதி ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸ், கம்ப்யூட்டர் டெக்னாலஜி. அஞ்சாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு வெள்ளிக்கிழமை கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிஏ. ஆறாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பயாலஜி, பாட்டனி, ஹிஸ்ட்ரி, பிஸ்னஸ் மேக்ஸுங்க. எட்டாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா மண்டே மேக்ஸுங்க. எட்டாம் தேதி லெவன்த்துக்கு பார்த்தீங்கன்னா மண்டே எட்டாம் தேதி மேக்ஸு. ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கெமிஸ்ட்ரி, அக்கௌண்ட்ஸு, ஜாகிரஃபி. இதாங்க நம்ம லெவன்த்தினுடைய அரியர் டைம் டேபிள். அதாவது நான் லெவன்த்துக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் அன்னைக்கு தான் வருது, மே பதினாலாம் தேதி. ஆனால் ரிச எக்ஸாம் துணைத் தேர்வுக்குரிய எக்ஸாம் டேட்டு அறிவிச்சாச்சுங்க. இதே மாதிரி தான் இதே சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கு டேட் அறிவிப்பாங்க. லெவன்த் ஃபோர்டீன் வருது இல்லைங்க, அதுக்கப்புறம் அறிவிப்பாங்க, நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். ஆக மொத்தம் மேக்ஸ் எக்ஸாம்னு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு பிடிச்ச மேக்ஸ் எக்ஸாம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எதுக்குங்க சொல்கிறேன் அந்த மேக்ஸு? ஏன்னா நான் மேக்ஸ் சப்ஜெக்ட் தாங்க, அதாங்க சொல்கிறேன். ஒன்றாந்தேதிங்க என்ற ஸ்டூடெண்ட் ஒரு ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு ஆக்சிடென்ட்னால எழுத முடியாமல் போயிடுச்சு. பேர் ராகுல். வீடியோ பார்த்தாலும் பார்ப்பாப்ல. சரி பரவாயில்ல, நல்லா படித்தா அப்படின்னா நல்ல மார்க் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்த விட ரெண்டு மூணு மாதம் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கிறங்காட்டி நல்ல மார்க் எடுக்கலாம். சரி, அடுத்து லெவன்த்துக்கு எக்ஸாம் எடுத்துட்டிங்கன்னா மேக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா எட்டாம் தேதிங்க. ஒன்று ஏழு அப்புறம் எட்டு ஏழு இந்த ரெண்டு நாள் மேக்ஸ் எக்ஸாம் இருக்குது. சரி பார்ப்போங்க. சரி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏதோ நாலு பேர் தொடர்ச்சியாக நம்மளதை பார்த்தீங்க, நன்றிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிங்க.